இதுதான் வந்து ஸ்டீப் கிரேடியண்டா இருக்கு. அதனால இங்கிருந்து
பர்சன்ட் கிரேடியன்ட் த்ரீ பர்சன்ட் கொண்டு வரீங்க.
கொண்டு வரோம்.
இது ஃபுல்லாவே இங்க வந்து எல- இது வரைக்கும் இது வரைக்கும் எலிவேட்டட்.
ஃபுல்லாவே இங்க வந்து இறங்குது. தொப்பூர் மேட்டூர் ஜங்ஷன் கிட்ட இருந்து இறங்குது.
இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுல்ல?
இது அதுக்கப்புறம் மெயின் நம்மளுக்கு இதுதான், இந்த இடத்துல தான் அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகுது. இப்போ இருக்கிறது four laning sir, two plus two இருக்கு. இப்போ இம்ப்ரூவ்டு வந்து த்ரீ பிளஸ் த்ரீ வரும். த்ரீ பிளஸ் த்ரீ போகும். அதே மாதிரி இவங்க அக்சஸ் வந்து இப்பெல்லாம் ரோடு கிராஸ் பண்ணி போற மாதிரி இருக்குங்க சார். மேட்டூர் ஜங்ஷன்ல இருந்து கிராஸ் பண்ணி தொப்பூர் போற மாதிரி இருக்கு.
இங்க அண்டர் பாஸ் வந்து
இப்போ எல்லாமே வியூபி அண்டர் பாஸ் வந்துருக்குங்க சார். ஸோ அந்த அக்சஸும் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும்.
ஓ, இது போறதா?
இது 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 மேட்டூர் போகிறது
இது மேட்டூர் ஜங்ஷன்.
மேட்டூர் போறது.
இங்கே ஒன்று இருக்குங்க.
ம், சரி, இங்க இருந்து மேல ஆக்சஸ் இருக்கா?
இங்கே நம்ம தொப்பூர் ஜங்ஷனில் ஒன்று இருக்குது சார்.
மேல
ஆ, இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
இந்த ரோட்ல இருந்து மேல மேல வருது.
இப்போ இங்க அப்படியே வந்துட்டு மேலே பாலத்து இருக்கு.
இங்க இருந்து ஆசிட் சிக்ஸ் லைன் வந்துட்டு இருக்குது. இங்க வந்து ஆக்சஸ் அப்படின்னு
கிராஸ் பண்ணி போற மாதிரி இருக்கு. கீழே வந்து கீழே இறங்கி மேலே ஏறிக்கலாம், பாலத்துல ஏற மாதிரி.
மேல இங்கே இறங்குறதுக்கு இருக்கு.
ஆ, இறங்கறதுக்கும் இருக்குங்க சார்.
இறங்குறதுக்கு இங்க முன்னாடி இறங்கி
இங்கே இறங்கி நம்ம மெட்ரோ ஜங்ஷன்ல இறங்க.
இந்த- இந்த பக்கமும் இருக்கு, இந்த பக்கமும் இருக்கு.
ஏ, இறங்கறதுக்கும் இருக்கு, ஏறத்துக்கும் இருக்கு.
ரெண்டு பக்கம் ஏறதுக்கு
போலீஸ் ஸ்டேஷன்
இங்க தொப்பூர் போலீஸ் குவார்டர்ஸ்
அந்த அந்த இடத்துல மேல ஏறதுக்கு மட்டும் கொடுத்துருக்கு சார்.
இங்க இங்க ரைட்டு. இப்போ
ஆர்எஸ் வர்றவங்க சைடுல
ரயில்வே சர்வீஸ் ரோடு வந்து ஒரு you turn மட்டும் இருக்குங்க.
இந்த நீங்க ஒரு பில்லர்லயே நீங்க
இல்லைங்க.
இது வந்து எல்ஹெச்எஸ் மட்டும் தான் இம்ப்ரூவ் பண்றாங்க சார்.
இது ஒரு டைரக்ட்.
ஆர்ஹெச்எஸ் ஏறுறது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். அது வந்து ஒரு மினிமலா ஒரு நாங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி விட்டுறோம் சார். அது இந்த ஷார்ப் கர்வ்ஸ் மட்டும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதுல இப்ப போறது பிரச்சனை இல்லைங்க சார்.
ம். இப்ப நீங்க சொல்றது வந்து அங்கிருந்து வரத்து மட்டும்தான் நீங்க சொல்றீங்க.
எல்லோ பாலங்க சார்,
அங்க மட்டும்தான், தருமபுரி சேலம் போட்டு மட்டும்தான் இதுக்கு நீங்க இது வந்து
இங்கிருந்து சேலம் போறது மட்டும்.
மேல ஏறுறது.
பாலம், மேம்பாலம், மேம்பாலம்.
ஆமா,
இங்க இருந்து போறது வந்து நீங்க ஆஸ் it is நீங்க இந்த ரோட்ல
அஹ் பண்ணிக்கிறோம் சார். கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றோம் சார். இங்கெல்லாம் அஹ் இங்க கொஞ்சம் எங்கெங்க வேணுமோ, ரொம்ப ப- பள்ளமா இருக்கிறது, ஒரு வேலி கர்வா இருக்கிறதுலாம் வந்து ஜாமெட்ரிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட் பண்றோம் சார். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ஷார்ப் கர்வ்ஸ் இருக்குங்க சார். அதை எலிமினேட் பண்ணிடுறோம் சார். அது ஜாமெட்ரி இம்ப்ரூவ்மெண்ட் பண்றோம் சார். எல்ஹெச்எஸ்னா நம்மளுக்கு வந்து ஏறுறதுங்க சார். சிம்பிளா சொல்ல போனா சேலம் டு தருமபுரி. இறங்குறதுனா ஆர்ஹெச்எஸ், சாரி, எல்ஹெச்எஸ்னா வந்து இறங்குறது, ஆர்ஹெச்எஸ்னா வந்து சேலம் டு.
தருமபுரி தருமபுரி சேலம். அது ஏன் ரெண்டுமே பண்ணிட்டா என்ன? ஏன் பண்ணல? அது ரெண்டுமே பண்ணிருக்கலாமே.
இதுக்கு இதுக்கு அவசியம் இல்லை. ஆர்எஸ்எஸ் வந்து போகும்போது இது இதுதான் இறக்கம், இறக்கம்,
சார். இப்ப ஆக்சிடென்ட் வந்து நமக்கு வந்து தருமபுரி நம்ம சைடுல கிரேடியன்ட்டுக்கு
இறங்க சரி
இறக்கம்.
ஏறுறது பிரச்சனை இல்லைங்க சார்.
சரி, ஏறதுல டிராபிக் ஜாம் நிறைய இருக்கு.
இப்ப அதான் சார் வைடன் பண்றோம், வைடன் பண்றோம்.
அது இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துறோம் சார். இப்ப வந்து இப்ப மேடா ஸ்லோவா ஏறுற மாதிரி இருக்கு சார்.
அதே மாதிரி இந்த ஹரிஜாண்டல் இம்ப்ரூவ்மெண்ட், கர்வ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்றோம்.
அதுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்டு கர்வு அதுவும் சிக்ஸ் லேன்
சரி, இப்ப அதுல அதுல நீங்க ஸ்டீப்பா இப்போ அப்படியே இந்த ரோடு ஆசிட் ரோடு ஸ்டீப்பா தான் இருக்குது. ஏறதே ரொம்ப ஸ்டீப்பா இருக்கிறதுல அந்த
இல்லைங்க சார், அதுவும் எங்கெங்க ரொம்ப இருக்கோ அதை இம்ப்ரூவ் பண்றோம் சார்.
அது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிடுறேன் சார். இம்ப்ரூவ்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு.
அதை இம்ப்ரூவ் பண்றோம். Not to this extent sir. அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்றோம் சார். அந்த இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணல, இறங்குற அளவுக்கு பண்ணல. அது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்
அது இப்ப ஃபோர் லைனா இருக்கிறது அதுவும் த்ரீ லைனா கொடுத்துட்டு ஹரிசாண்டலான கிரேடியன்ட் டெவலப்மெண்ட் மட்டும் நம்ம
இப்போ அந்த ரெண்டு தட்டப்பாலம் இருக்குங்க சார் பிரிட்ஜ், அதெல்லாம் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி புது பாலமா வந்து வைடன் பண்ணி பண்றோம்.
ரெண்டுமே ஏன் பண்ணலன்னு கேக்குறேன் நான். ரெண்டுமே இவ்வளோ செலவு பண்ண ஏறத்தும் இறங்குறதும் ஒரே மாதிரி போட்டு ஸ்லோப்பா பண்ணிருக்கலாமே.
மேக்ஸிமம் ஆக்சிடென்ட் இருக்கிறது எல்ஹெச்எஸ் வந்து ஸ்பீட்ல ஆர்ஹெச்எஸ்ல பூந்துடுறது. அதனால செப்பரேட்டா இருக்கும், தனியா பெண்டல் கிராஸ்
ஏன்னா ரோடு பிளான் பண்றப்போ கரெக்டா பிளான் பண்ணாம இதெல்லாம் ரோடு ஹை ஸ்பீட் ரோடு போடுறீங்க. இன்னொரு ரோடு, நான் நேற்று அந்த ரோட்ல போனேன், அஹ், Dharmapuri Harur four lane state state highway.
state
இந்த மாதிரி ஒரு டேஞ்சரஸ் ரோடு நான் என் வாழ்க்கையில பார்த்தேன். இருக்கிற ரோட்ல மேல ஃபோர் லேனிங் பண்ணிட்டாங்க. ஒரு கர்வ், ஒரு டர்ன் எதையுமே சரி பண்ணல. அஹ், வேகமா போட்டு ஒரு சாதாரண ரோட ஹை ஸ்பீட் ரோட ஆக்கிட்டாங்க விதவுட் எனி சேஃப்டி. ஷார்ப் டர்ன்னா ninety degrees turn, ninety degrees இப்படி வந்து அப்படி டர்ன் ஆகுது. அவன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் தான் போறான். இப்ப ரோ- வண்டிங்க எல்லாமே ஹை ஸ்பீட் வண்டி வந்துடுச்சு. ஹண்ட்ரட் கிலோமீட்டர் போறான், அப்படி நாற்பதுக்கு கட் பண்ணணும். சான்ஸே இல்லை. ரொம்ப மோசமான பிளானிங் ஸ்டேட் ஹைவேஸ்ல. அது அவசரமா போட்டு தேவா வேலு தான் பண்ணி விட்டது, பண்ணணும் சீ, வேகமா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. என்ன அது, என்ன கொஞ்சம் அக்வயர் பண்ணி லேண்ட் அக்வயர் பண்ணி சேஃப்டி தானே, மக்களோட சேஃப்டி தான் ப்ரையாரிட்டி. இந்த மாதிரிலாம் பிளான் இல்லாம பண்றது தான் ரொம்ப ரொம்ப வேதனை. அஹ் ஏன்னா இவர் தான் பிஏஎல் போட்டாரு. ஒரு எம்பியா இருக்கிறப்போ அதுக்கு பிறகு கூட பிஏஎல் போட்டு இந்த அஹ், தொப்பூர் காட்ஸ் சரிப்படுத்துங்கன்னு ஹைகோர்ட்ல தான் போயிட்டு வந்தாரு அவர்.
Design flaw தான், not unforced errors. It's not done forced errors. அது வேகமாக வந்தால் வேகமாக வரல, கண்ட்ரோல் பண்ண முடியல. வித்தியாசம்.
ம்
ஆமாம், அவங்க புள்ளி விவரங்களும் அவங்க அப்சல்யூட்டாக வெளியே
ஆமா. அதுவும் இந்த இன்னொரு ரோடு சேலம் உளுந்தூர்பேட்டை ரோடு, அது ரோடு இல்ல, அது வந்து கில்லர் ஹைவேஸ்.
எப்படி அந்த மாதிரி டிசைன் பண்ணுறாங்கன்னு தெரியல. அது டோல் வேற வைக்கிறாங்க.
அதுல என்னன்னா அதுல வந்து கட்டிட்டாங்க, அப்படி ஃபோர் லேனிங் தான் எடுத்திருக்காங்க. அது ஒரு முப்பத்தாறு கிலோமீட்டர், நூத்தி முப்பத்தாறு கிலோமீட்டர்ல முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்ல எட்டு இடத்துல வந்து சிங்கிள் லேன் ஆகுது.
திடீர்னு திடீர்னு
வேகமா வரான், திடீர்னு சிங்கிள் லேன் ஆகுது. சிங்கிள் லேன் நடுவுல மட்டும் சின்னதா ஒரு மார்க்கெட் வச்சிருக்கிறாங்க. ராத்திரில வந்ததுன்னா அவ்வளவு வேகமா வந்து ஃபோர் லேன்ல இருந்து டூ லேன் ஆகுது. அண்ட் இதுல என்ன ஃபோர் லேனுக்கு பிரிட்ஜ் கட்டிட்டாங்க, பா- இதெல்லாம் இதெல்லாம் வந்துடுச்சு. ஆனா ஃபண்ட்ஸ் இல்லை. அப்புறம் நான் அதுல எவ்வளவு ஆயிரம் பேர் இறந்தாங்க, ஆயிரம் பேர். அப்புறம் நான் நேர்ல போய் பார்த்து is it அப்படின்னு கேட்டாரு கட்கரி. Sir, so many people are no, no, this not to be immediately அப்படின்னு சொன்ன உடனே இம்மீடியட்டா அப்புறம் போட்டு நான் என்கிட்ட அஷூர் பண்ணார், within one and half years eight places, six places within one year ஆகுது. Another two places only கேட்டார். அந்த டூ பிளேசஸ் வந்து it take about one and half two years. அது நான் பண்ணியாச்சு. அது கூட இதை போய் பார்த்தப்போ எல்லாம் டக்கு டக்குன்னு பண்ணிடுறாரு. ஆனா அன்னைக்கு one of the best highway minister India seen அப்படின்னு அவர்கிட்ட போய் பார்த்து சொல்லிட்டேன்.
பண்ணணும், வேகமா பண்ணணும். சேஃப்டி தான். பாத்துங்க, கொஞ்சம் வேகமா பண்ணுங்க, சேஃப்டியா பண்ணுங்க. இதுல வேற என்னென்ன மாற்றம் பண்ண முடியாதோ சொல்லுங்க. உங்களால பண்ண முடியல என்கிட்ட சொல்லுங்க. நான் மந்திரிகிட்ட நேர்ல போய் பார்த்து உங்களுக்கு என்ன மக்கள் சார்ந்ததோ அப்பவே கையெழுத்து போட்டு கொடுத்துருவார். நான் உங்களுக்கு அஷூர் பண்ணிடுறேன், அது மட்டும் அஷூர் பண்ணிடுறேன். அப்பவே கையெழுத்து போட்டு கொடுத்துருவார். இதே மாதிரிதான் எங்க சேலத்துக்கு முன்னாடி ஒரு பாலம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த பாலத்தை டிசைன் பண்ணி மேல அதுல வந்து கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி அந்த அண்டர் பாஸ் ஷிஃப்ட் பண்ணணும்னு அது நடக்கவே நடக்கல இது வரைக்கும் இந்தியாவில். நான் போய் சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கூப்பிட்டு வச்சு என் பேரை சொல்லி சொல்லிட்டாரு. அவர் கேட்டாரு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு மாத்தி கொடுத்துருக்கு சேலத்துக்கு அந்த கோயில் பக்கத்துல ரேடிசன் ரேடிசன் ஹோட்டல் ரேடிசன் பக்கத்துல ஷிஃப்ட் பண்ணி கொடுத்தாரு.
ஆமா.
அதனால உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நாங்க வந்து வாங்கி கொடுக்குறோம் உங்களுக்கு, நாங்க இருக்கிறோம் மக்களுக்காக. நாங்க வேகமா நல்லா பண்ணுங்க, சேஃப்டியா பண்ணுங்க, நீங்களும் சேஃப்டியா இருங்க. Thank you, thank you. ஆமா, நான் பார்த்துக்கிறேன்.